ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome welcome to sweet Ammu channel. நான் இப்போ என்ன recipe செஞ்சிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சுட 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 பைத்தம்பருப்பு pudalangai kootu தாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வாங்க இந்த recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு தவா வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். இது சட்டின்றதுனால சீக்கிரம் சூடாகிடும் பாருங்கள். இப்போது கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வரும்போது ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்ந்து கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுத்து பூண்டு தட்டி வச்சுருக்கேன், பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா இப்போ நீங்கள் வரமிளகா ஒரு நாலு சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துக்கல, உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம், அது ஆப்ஷனல் தான். ஓகேங்களா? இது எல்லாத்தையும் இப்போ நல்லா வதக்கி விடுங்க. அடுத்தது பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினா தான் டேஸ்ட் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்து வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கும் போதே மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. சரியா? வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு பச்சை மிளகா உடைச்சி சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் கீரியும் போட்டுக்கலாம், இல்லை காரம் ரொம்ப கம்மியாக சாப்பிடுனா முழு மிளகாவே அப்படியே கூட போட்டுக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அடுத்து வந்து நான் ஒரு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி வெங்காயம் ரெண்டுமே ஈக்குவல் குவான்டிட்டி தான் போட்டிருக்கேன். ஒரு பெரிய தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், இந்த அளவுல தான் நான் செஞ்சுருக்கேன். தக்காளி வெங்காயம் பச்சை மிளகா எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்குவோம். நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், கொஞ்சம் நல்லா வதங்கி இருக்கு. இப்போ வந்து நம்ம புடலங்காயை உள்ளே சேர்த்துக்கலாம். pudalangai நீர் சத்து சேர்ந்தது, அதனால் pudalangai வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுக்கு மேலே வந்து வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, குளிரெல்லாம் பறந்து போயாச்சு. அதனால் இதுக்கு மேலே pudalangai, சொரக்காய் இந்த மாதிரி காய்கள்லாம் நம்ம நீர் சத்து உள்ள காய்கள்லாம் நம்ம எடுத்துக்கணும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அதனால் காய் கொஞ்சம் நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க.
காய் கொஞ்சம் நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இப்போ தேவையான அளவு நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் பெருங்காயம் சேர்த்துக்கணும். நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டே சேர்த்துருக்கணும், நான் எடுத்து வச்சேன், மறந்துட்டேன். இப்போ சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த டிஷ்ஷுக்கு ஏற்ற மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் தான் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி பச்சை மிளகா போட்டிருக்கோன்றதுனால கூட்டு ரெசிபினா வந்து காரம் கொஞ்சம் மைல்டாக இருந்தால் தான் நல்லாவே இருக்கும். ஸ்பைஸியாக இருந்தால் நல்லா இருக்காது. அதுக்காக உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த மஞ்சத்தூள், பெருங்காயம், இந்த மிளகா பொடி இதோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெயிலே வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். காய் முங்குற அளவுக்கு கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். இந்த காய் pudalangai கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். அதனால் தண்ணி உங்கள் திட்டமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. மூடி வச்சுருங்க. கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். வெந்து வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். காய் கொஞ்சம் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் பைத்தம்பருப்பு ஆல்ரெடி வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பைத்தம்பருப்பு வேல் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பைத்தம்பருப்பு இப்போ உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா கலரி விடுங்க. பைத்தம்பருப்பு சேர்ந்து கொஞ்சம் நல்லா கலரி விடுங்க. பாருங்கள், நல்லா கலரி விட்டுட்டேன். பைத்தம்பருப்பு சேர்ந்து ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இப்போ கொஞ்சம் கொதி வரட்டும். பாருங்கள், பைத்தம்பருப்பும் புடலங்காவும் நல்லா சேர்ந்து ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இந்த சமையலில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, தேங்காய் தேங்காவும் கசகசாவும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அது கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. கூட்டு ரெசிபினாவே தேங்காய் இல்லைன்னா அது நல்லா இருக்காது. அதனால் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காவும் கசகசா ரெண்டுமே சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் நல்லா கலரி விடுங்க. தேங்காய் சேர்த்ததுனால ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு கொதி வந்தால் போதும். சரிங்களா? இப்போ கடைசியாக ஃபைனல் டச் என்னென்னா கொத்தமல்லி சேர்க்க போகிறோம். கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலரி விடுங்க. சூப்பரான பைத்தம்பருப்பு pudalangai recipe செம்மையாக ரெடி ஆகிருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் சமையல் வீடியோஸ் உங்களுக்கு பார்க்கணும்னு தோணுச்சுன்னா Sweet AMMU சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் வந்து சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். ஓகேங்களா? kootu recipe செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. Okay, tata, bye bye, see you.